நைட்டு படுக்க போகும்போது யாராவது தொங்க போட்டுகிட்டே வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர்லேயே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் அலுப்பு பார்க்காம ஒரு சின்ன ஒரு பவுலில் தண்ணி, ஹாட் வாட்டர் மிதமான க கை வச்சு பாருங்கள், ஒரு வெது வெதுப்பான நீரில் ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து எப்சம் சால்ட்டு போட்டு அதை காலை வச்சாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு இந்த கால் கருப்பு சூப்பராக மறைய ஆரம்பிச்சிடும், சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி சுகர் பேஷண்ட்லாம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பாட்டிலில் ஒரு தண்ணி வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு பவுடர் போட்டு குலுக்கிட்டு இப்படியே வச்சுருங்க, கொஞ்சம் அங்கே கீழே படிஞ்சிடும் பார்த்தீங்களா. அதேமாரி உடம்புல இருக்கக்கூடிய அந்த கிரியாட்டின் லெவல், நம்ம சாப்பிட்டுட்டோம் சாப்பிட்ட உடனே இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது எரிஞ்சு சாம்பலாக இருக்கிறது தான் கால் பாதத்தில் வந்து நிற்கும். அதில் தான் போய் என்னாகும், ஃபஸ்ட்டு பிளட் சர்க்குலேஷன் ஸ்டாப் பண்ணி வைக்கும். அது வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா. இந்த மாதிரி நம்ம வந்து வேர்வை நாளங்கள் வழியாக அதை கரைக்கிறதுக்கு சக்தி இந்த எப்சம் சால்ட்டுக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ எப்சம் சால்ட் ரொம்ப ரொம்ப விஷயம். எப்சம் சால்ட்னா நிறைய பேர் என்னென்னு கேட்குறீங்க, அது மெடிக்கல் ஷாப்பில் கேட்டாலே தருவாங்க, ஒரு ஜீனி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் அதனால் போட்டு குழப்பிக்கே தேவையில்லை. எப்சம் சால்ட் அப்படின்னு போய் கேட்டிங்கனாலே அவங்க தருவாங்க. ஸோ அதை வாங்கி ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு அதில் வந்து மிதமான தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் காலை விட்டுறாமல் மிதமான தண்ணியில் அழகாக வச்சு பாருங்கள். ஸோ நல்ல தூக்கம் வராதவங்க தூக்கம் வரும், ஏன்னா சர்க்குலேஷன் சூப்பராக வரும். காலில் இது மாதிரி கருப்பாக இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக சரியாயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பக்குவத்தில் வேறு என்ன ஆட் பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்டிங்கன்னா, சுகர் பேஷண்ட் இருந்தாங்க பாவக்காய் கட் பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா போதும், கசப்புத்தன்மை ப்ளஸ் எப்சம் சால்ட்டு.